Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நம்ம Puthiya Boomi நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அவங்களாம் பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் பாருங்க எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு, சர்வர் ஒரு வீடியோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடும் காணொலியை நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. இந்த காணொலியோட ஆரம்பத்திலேயே இருங்க, ஆரம்பத்திலேயேன்னு சொல்லி ஆரம்பிக்கும் போதே வெளியே ஏதோ சவுண்டு கேக்குதுங்களே, எதுங்க? வண்டியில தெருவில் இருக்கிற பெண்கள் எல்லாம் கடத்தின்னு போறாங்களா? எங்க? வேற எங்க? வெளிநாட்டுலயா? நம்ம நாட்டிலையா? எந்த ஸ்டேட்லங்க? தமிழ்நாட்டிலையா? இது ஒரே தெருவுல 10 பெண்கள் தூக்கின்னு போறாங்களா? என்னங்க இது? நீங்க ஏன் ஓடி வரீங்க? எதுங்க? என்னங்க இது? 23 பெண்கள் இருக்கிற தெருவுல 43 பெண்களை கடத்தின்னு போறாங்களாமே. எப்படி 23 பெண்கள் இருக்கிற தெருவுல 43 பெண்களை கடத்தின்னு போக முடியும்? கணக்கு எங்கேயோ உதைக்குதுங்களே. சரி, மதுவந்தி அக்கா கிட்ட ஃபோன் போட்டு கேட்போம், தப்பு கிடையாது. நீங்க என்னங்க, நீங்க கை கட்டுறீங்க? 50,000 பெண்களை காணுமா தமிழ்நாட்டில் நேத்து மட்டுமா? என்னங்க இது அநியாயத்துக்கு இருக்குதே. தமிழ்நாடு ரொம்ப கலவர பூமியா மாறி நிக்குதே. என்னங்க நீங்க என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? 3 கோடி பெண்கள் தமிழ்நாட்டில் காணுமா? எப்படி? உலகத்திலே தமிழ்நாடு தான் பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் மாறி போச்சா? யார் சொன்னதுங்க? ஓ ஓ தலை தலைன்னா அஜித்குமார் அவர்கள் இல்லைங்க, அவர் எங்க தேவையெல்லாம் பாவம் வம்பு இருக்கிறீங்க. ஊருக்குள்ள இப்போதைக்கு இருக்கிற மாபெரும் பிரைம் ஃபோர்ஸ் தலை.
In 2026, it will be a triangular fight, three-corner fight in Tamil Nadu. It's definitely change of government.
மூன்றாவது அணி தமிழ்நாட்டில் கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்றதுக்காக தானே பாருங்க ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும் கடந்த 50-60 வருடங்களாக கொடி கட்டி பறந்துருந்தீங்க. இனிமே அந்த கொடியெல்லாம் பறக்காதுங்க, ரெண்டு பறக்கும். அதுக்கு நடுவில் பாருங்க மாபெரும் பிரைம் ஃபோர்ஸாக மூன்றாவது அணியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் பறக்கும்.
யாரு என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
யாரு? நல்லா தானே போயினுக்குது. அவர் ஏன் இப்போ உள்ள வந்தாரு? அவர் வராரு, பின்னாடி வராது. இப்போதைக்கு ஒரு ஓரமாக இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ வரக்கூடிய மெயின் பிரைம் ஃபோர்ஸ் யாருன்னா, வாழ்த்துக்கள் போடுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்ற மாதிரி நல்லா தான் ஆரம்பிச்சாரு மகளிர் தின வாழ்த்துக்கள்னு சொல்லி. வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பாருங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் தான் பாருங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லையே.
சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது.
வெளியே கதவை திறந்து பெண்கள் எட்டி பார்த்தாலே, முழுசா வர வேண்டாம், பெண்கள் வெளியே சும்மா லைட்டா எட்டி பார்த்தா கூட போதும் பாருங்க, வீட்டோட பேத்து தூக்கின்னு போயிடுவாங்க தமிழ்நாட்டில். அப்படி ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நாள் கூட கிடையாது, ஒவ்வொரு நொடியும் பயந்து பயந்து நம்ம வீட்டு பெண்களை பாதுகாப்பாக எப்படி வைத்து கொண்டிருப்பதுன்ட்டு அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பெண்களுக்கு எப்படிங்க சந்தோஷம், நிம்மதி, தூக்கம்லாம் வரும்? அப்படி எதுவுமே பாதுகாப்பே இல்லாத நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பெண்களுக்கு எப்படிங்க மனசாட்சியே இல்லாமல் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்ல முடியும்? கவலைப்படாதீங்க, இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். இந்த திமுக கவர்மெண்ட்டை நம்ம தான் தெரியாத்தனமா தேர்ந்தெடுத்தோம். இப்ப பேரை சொல்லிட்டாருங்க.
என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே.
இது வரைக்கும் பாருங்க, கட்சி பேரை சொல்ல சொல்ல தான் சொல்லியிருந்தீங்க, பேரை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நம்ம தான் தெரியாத்தனமா திமுகவை தேர்ந்தெடுத்துட்டோம். இனிமே பாருங்க, போட்டோம், அந்த ஆட்சி ஒழியத்துக்கு நேரம் வந்துடுச்சு. நான் வந்துருவோம் இல்ல, வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா மாத்திருவோம் இல்ல.
கவலைப்படாதீங்க. 2026 நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம்.
மாத்துங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதற்கு முன்பாக சில பல விஷயங்களை எடுத்து போடலாம். அப்படி எடுத்து போடுவதற்கு முன்பாக கூட பாருங்க, ஒரு ஸ்கிரிப்ட். இப்போ திமுக கட்சி பேரை சொல்ல சொல்லன்னு சொல்லியிருந்தீங்க, நான் திமுக கட்சி பேரை தைரியமா இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்றாரு இல்லைங்களா? இப்போ திமுக கட்சி பேரை சொல்றதுக்கு தைரியம்லாம் வேண்டாமே. ஏன் தைரியம்? என்ன பண்ண போறாங்க? திமுக கட்சி பேரை சொல்றான்னு அவ்வளவு பயமா? திமுக என்கின்ற கட்சி பேரை யூஸ் பண்றதுக்கு யாராவது தடை போட்டு வச்சிருக்காங்களான்னு? இப்போ ஆளும் கட்சி, திமுக கட்சியோ வேற எந்த கட்சியோ, ஆளுகின்ற கட்சிக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் எதுவாக இருந்தாலும் ஆளுங்கட்சி பெயரை சொல்லி தாராளமாக விமர்சனம் செய்யலாம், அது நியாயமாக இருக்கிற பட்சத்துல. உதாரணத்துக்கு பாருங்க, தற்குறிமலை கட்சி. ஓ சாரி, இனிமே தற்குறிமலை கட்சின்னு சொல்லக்கூடாது, அவங்க கட்சிக்கு பேர் வந்துருச்சு தெரியுங்களா? Biscuit JP. என்னப்பா சொல்றீங்க? நாடு முழுக்க மிகப்பெரிய கட்சி. ஏன் கத்துறீங்க? ஏன் கத்துறீங்க? ஷாக்க குறைங்க, ஷாக்க குறைங்க. நாடு முழுக்க மிகப்பெரிய கட்சின்ட்டு மிகப்பெரிய கட்சின்ற ஒரு இடத்துல இருந்தாலும், ஆனா பாருங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஸ்கெட்டு கொடுத்து ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களை ஏமாத்துற கட்சியா தானே இருக்குது தமிழ்நாட்டுல. எதுக்கு பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குறாங்கன்னே தெரியல. சரி, ஏதோ பெரிய மனுஷனுங்க கொடுக்குறாங்களே சொல்லி வாங்குறாங்க, வாங்கிட்டு போறாங்க. போற பசங்களை அந்த பக்கம் ஒரு குரூப் தடுத்து, எங்க எங்க போறீங்க, எங்க போறீங்க, என்ன பிஸ்கெட் பாக்கெட் சும்மா கொடுத்துருவோமா? பிஸ்கெட் பாக்கெட் வாங்குனீங்கல்ல, உங்க பாக்கெட்ல இருக்கிற பேனால இருந்து எடுத்து உங்களுக்கு முன்னாடி நிற்கிற பெரிய மனுஷங்களாக எங்களுக்கு பின்னாடி ஒரு வெள்ளை கலர் செவுரு வச்சிருக்கோம், அந்த செவுத்துல கையெழுத்து போட்டு போங்கய்யா, அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்துருக்கோன்ட்டு வேமா சூசோ இல்லாம குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குற கட்சின்னு ஒரு இடத்துல இருக்கும்போது அதை பிஸ்கெட்டு கட்சி, பிஸ்கெட் ஜேபின்னு சொல்லாம வேற என்னங்க சொல்லுவாங்க? இனிமே பாருங்க, ஊருக்குள்ள இருக்கிற கட்சின்ட்டு நம்ம தொண்டை தண்ணி வத்தி போவா கத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க அடையாளத்துக்கு சொல்லிடுறோம் பிஸ்கெட் ஜேபின்ட்டு, நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
நம்ம ட்ராக் மாதிரி போயிட்டோமே, எதில் விட்டோம்? திமுக கட்சி பேரு. இப்போ அந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி அன்கோ, அந்த கட்சியோட மாநில தலைவர் தற்குறிமலை உட்பட பாருங்க, எல்லாருமே ஒரு நாளைக்கு திமுக கட்சி பேரை 4000 தடவை சொல்லலாம் கூட பாருங்க, தூக்கம் வராது. அந்த மாதிரி அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எல்லாருமே போற வரவங்க எல்லாருமே பாருங்க திமுக கட்சி பேரை தினந்தோறும் ஆயிரக்கணக்கான முறை சொல்லிந்தாங்கிறாங்க. யாரா தடை போட்டு வச்சிருக்காங்களா? இல்ல இல்லைங்களா? ஸோ ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் எல்லாருமே பாருங்க ஆளுங்கட்சி பேரை தாராளமா சொல்லலாம். இவர் தான் பாருங்க அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க சஸ்பென்ஸா வச்சுக்கோங்க, அப்புறமா பாருங்க சினிமால இன்டர்வல் பிளாக்ல சொல்ற மாதிரி பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி ஸ்கிரிப்ட் ஒர்க்குங்க. இப்ப பாருங்க இவருக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. யார் பண்ணதுங்க? பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, இவங்க கட்சியை வழி நடத்துற வியூகவாதியாக அவர் தான் பாருங்க இப்போ இந்த சமயத்துல நான் சொல்ற மாதிரி திமுக கட்சி பேரை இறக்குங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு, அவர் இறக்கியிருக்காரு.
எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது.
அடடா, மகளிருக்கு மரியாதை புது பட டைட்டில் நல்லா தான் இருக்கு. அடுத்த படத்துக்கு யோசிப்பார் விஜய் அவர்கள், யோசிக்கிற தப்பு கிடையாது. இந்த பெண்களுக்கு மரியாதை நான் இப்போ கொடுக்குறேன்னு சொல்றாரு இல்லைங்களா? ஆனா பாருங்க, பிஃபோர் ஆஃப்டர் நடிகர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும்போது ரசிகர்கள் கிட்ட கைத்தட்டல் வாங்குவதற்காக இந்த பெண்களை மட்டம் தட்டுவாங்க இல்லைங்களா? அப்படி மட்டம் தட்டுற இடத்துல இருந்த பிஃபோர் விஜய்,
என்ன சேலையும் காணும் உள்பாவாடையும் காணும், வெறும் ஜட்டியோட நிக்கிற?
பெண்கள் உடுத்தும் ஆடை, அந்த பெண்கள் உடுத்தும் ஆடையோட ட்ரெஸ் ஸ்டைல் இருக்கு இல்லைங்களா? அந்த ஸ்டைலை வைத்தே பாருங்க ஒரு பெண் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்க தான் முடிவு பண்ணணும். நாங்க யாருங்க? ஆண்கள். ஆண்கள் தான் முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ற இடத்துல இருந்த அந்த விஜய் அவர்கள் இந்த சேலை கட்டுற பெண்கள் எப்படி இருப்பாங்க, சேலையை தவிர்த்து மற்ற உடைகள் போடுற பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பேசின அந்த பிஃபோர் விஜய்.
ஆமா, என்ன மேல மாறாப்பையும் காணும் ஜாக்கெட்டையும் காணும், வெறும் பிராவோட நிக்கிற?
இப்போ பாருங்க ஆஃப்டர் விஜய் நடிகர் என்கின்ற ஒரு இடத்துல இருந்து வெளியே வந்து தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அப்கிரேட் ஆகும்போது இப்ப பாருங்க மகளிர் ஒரு ஹீரோ கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது நீங்க நடித்த படத்துல உங்களுக்கு பிடித்த காட்சி எதுன்னு கேட்கும்போது, இல்லைங்க இந்த ஸ்டெப்ஸ் நான் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், இந்த டான்ஸ் மூமெண்ட் அந்த காட்சி பிடிக்கும், இந்த ஃபைட் சீன்ல ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சேன் நான், இந்த சீன் எனக்கு பிடிக்கும், அந்த சீன்ல பாருங்க ரொம்ப அழறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான், அழறதுக்கே நான் ரொம்ப கஷ்டம் தான் படுவேன் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் பாருங்க அழறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், கிளிசரின்லாம் போட்டு கூட அழ வரல, இருந்தாலும் பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சென்டிமெண்ட் சீன்ல நடிச்சேன் நான், அந்த சீனு பிடிக்கும். இப்படி சொல்வதற்கு எவ்வளவோ காட்சிகள் இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு பிடித்த, அவர் நடித்த படத்துல பிடித்த காட்சி எதுன்னு கேட்கும் போது சொன்னாரு பாருங்க அவரு.
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்.
அடடா, எப்பேற்பட்ட லட்சியவாதி ஹீரோங்க. அவர் நடித்த படத்துல பிடித்த காட்சி என்பது அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை போல உருப்படியா சொல்றதுக்கு. அதனால அந்த காட்சியை இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க காட்சியில் நடித்ததை பெருமையாக வைத்துக் கொண்டு சுத்தி நிற்கிற இவரு பாருங்க பிஃபோர் விஜய் ஹீரோவாக இருக்கும்போது அரசியல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அப்கிரேட் ஆகும்போது மாறிக்க வேண்டிதான். மகளிருக்கு மரியாதை.
இருக்கு.
ஆளவந்தான் திரைப்படத்துல வந்த ஒரு பாட்டு, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான். கிட்டத்தட்ட அந்த மாதிரி பாருங்க, விஜய் அவர்கள் தலைவன் என்கின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது தற்குறி மலை பாதி விஜய் பாதி கலந்து செய்த கலவையாக 50-50 போய் நிக்குது. தற்குறி மலை பாருங்க, 20,000 புத்தகம் படிச்சேன்னு சொன்னாரு. இப்ப அதில் பாதி 50-50.
அண்ணன் வந்து 68 படம் நடிச்சிருக்காருன்னா 68 படத்துக்கும் ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம். அது ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம். அது
இந்த திறந்த புத்தகம் திறந்த புத்தகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி நடமாடும் சிறந்த திறந்த புத்தகமாக விளங்கும் இந்த விஜய் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல என்னதான் புத்தகங்களை ஆயிரக்கணக்கான புத்தகங்களை திறந்து வச்சிருக்கான்னு நம்ம போய் திறந்து பார்த்தா ஏங்கப்பா, ஒவ்வொரு புத்தகமும் திரைப்படத்துல ஒவ்வொரு திரைப்படத்துல அவர் திறந்த ஒவ்வொரு புத்தகமும் உலக நூலகத்துக்கு சமமானது.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம். அது
எப்பா விஜய் ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்கப்பா. அவர் சொன்னார் இதே போல விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம் ஆயிரக்கணக்கான புத்தகங்களுக்கு சமம்னு சொல்லி, அப்படி என்னதான் திறந்திருக்காருன்னு பார்க்கும்போது இதெல்லாம் தான் திறந்து வச்சிருக்காருன்னு பெருமையா எடுத்து போடுறோம்.
ஒரு 1000 புத்தகங்களுக்கு சமம். அது
ஓகே வாங்க.
எங்க கிட்ட யாரும் விஜய் ரசிகர்கள் சண்டைக்கு வந்துடாதீங்கன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்த கட்டம் தாங்க போடுங்க சார்.
அப்புறம் அங்க தோட்டம் இங்க தோட்டம்னு செருப்பு எடுக்கிறது. இதே வேலையா போச்சுல உங்களுக்கு. ஆண்டவன் ஆம்பளை படிச்சது பொம்பளைக்கு, பொம்பளை படிச்சது ஆம்பளைக்கு. அவங்க தேவைக்கு இவங்க, இவங்க தேவைக்கு அவங்க. அவன் ஒட்டு மொத்தமா படிச்சு விட்டான். ஆனா நாம தான் ஒழுக்கமா வாழணும்.
அப்படி வாங்க. இது வரைக்கும் பாருங்க, ஹீரோ என்கின்ற இடத்துல இருக்கும்போது நிழல் வழியாக திறந்த புத்தகங்கள் பெண்களுக்கு கொடுத்த மரியாதை. அடுத்து பாருங்க, தலைவன் என்கின்ற இடத்துக்கு அப்கிரேட் ஆகும்போது பெண்களுக்கு கொடுக்கப்படும் மரியாதை. அது எப்படிங்க தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நொடியும் பாருங்க, பெண்கள் வாழ்வதற்கு அச்சப்பட்டு நடுங்கிக் கொண்டு வெளியவே வர முடியாத சூழ்நிலையில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்கள் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்? இருந்தாலும் பரவாயில்ல, போனா போட்டோம், நான் பெண்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன்னு சொல்ற விஜய் அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதை. நேத்து கூட பாருங்க, இந்த குல்லாலாம் போட்டிருந்தாரு. நோன்பு நிகழ்ச்சியை திறந்து வைக்கிறேன்னு சொல்லி வந்த அந்த இடத்துல குல்லாலாம் போட்டு வந்தார் இல்லைங்களா? இதுல பாருங்க, என்னங்க குல்லா குல்லான்னு நீங்க சொல்றீங்க, ஒட்டுமொத்தமா நீங்க கேவலப்படுத்துற மாதிரி தெரியுதே அப்படின்னு யாரும் எங்க கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. அவரு நடிக்கிற நடிப்பை சொல்றோங்க. உண்மையிலேயே பாருங்க, மத சம்பிரதாயத்திற்காக குல்லா போடுறவங்களை யாரையும் நாங்க சொல்லலைங்க. அந்த மாதிரி குல்லா போட்டு ஏமாத்துற நடிப்பை சொல்றோம். குல்லா போட்டு வந்தார் இல்லைங்களா, அந்த ஃபங்க்ஷன்ல கூட இவங்க தவெக கட்சியை சேர்ந்தவங்க பெண்களுக்கு கொடுத்த மரியாதை.
ஒரு பக்கம் பாருங்க, விஜய்க்கு பாதுகாப்பாக நிக்கிற பவுன்சர்ஸ் எல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை தராம இழுத்துன்னு போற காட்சி. இன்னொரு பக்கம் பாருங்க, தவெக கட்சியை சேர்ந்தவங்க பெண் பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை கொடுக்குற காட்சி. அதையும் தாண்டி அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களே சொல்றாங்க பாருங்க, விஜய் இந்த நோன்பு நிகழ்ச்சியை திறந்து வைக்க வந்து விட்டு திடீரென்று அவ்வளவு சீக்கிரம் ஏன் கிளம்பி போனாங்கன்னு சொன்னா எங்க கட்சிக்காரனுங்க தான் அதுக்கு காரணம். விஜய் பாருங்க பேசவும் விட மாட்டாங்க, விஜய் சும்மா இருக்கவும் விட மாட்டாங்க, கத்தினே இருக்கிறாங்க, வேற வழியே இல்லாம அவர் கிளம்பி போயிட்டாருன்னு அவங்க கட்சியை சேர்ந்த பெண்கள் சொல்லும் போது அந்த அம்மாவே பாருங்க பேச விட மாட்டாங்க.
நோம்பு திறந்தாரு, எல்லாருக்கும் நன்றி சொன்னாரு. வேற எதுவுமே பேச டைம் இல்ல. ஜனங்க வந்து பொறுமையா இருக்க மாட்டாங்க. தளபதியை பார்த்தா தெரியுதா, அவங்களோட உடம்பு வந்து அவங்க கையில இல்ல, எல்லாம் கத்துறாங்க, விசில் அடிக்கிறாங்க, அதான் இருக்கு. அப்ப என்ன பேச முடியும் தளபதி?
A few minutes later.
ஏன் நடந்துக்க மாட்டீங்க கரெக்டா? நீங்க ஏன் கரெக்டா நடந்துக்கவே மாட்டீங்க யாருமே? அதான் எனக்கு கோவம் வருது. நீங்க பண்ற தப்புக்கு தளபதி பேர் மட்டும் தப்பு வரும். ஏன் உங்களுக்கு அதெல்லாம் புரியலையா சொல்லுங்க? டென்ஷன் ஆகலனா எனக்கு கை உடைஞ்சு கால் உடைஞ்சு என் புடவை வந்துட்டு போறதுன்னா அது நியாயமா? வெளியாள் யாராவது பண்ணா நான் பொறுத்துட்டு போயிடுவேன். நீங்க எல்லாம் நம்மளாம் ஒண்ணுதானே? நீங்களே எல்லாம் ஒண்ணுதானே? நீங்க எப்படி பண்றீங்க? நீங்க ஏன் அப்படி பண்றீங்க? ஏன் அப்படி பண்ணீங்க? எனக்கு கோவம் வருது உங்க மேல.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு எங்க தமிழ்நாடு. தெரியாதனமா திமுக கட்சி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டோமே, கவலைப்படாதீங்க. தவெக கட்சி அமையும் போது உலகத்திலேயே சிறந்த நாடாக, நாடா மாநிலம், சிறந்த மாநிலமாக பாருங்க தமிழ்நாட்டை நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு பில்டப் பண்றாரு இல்லைங்களா. டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க ஆட்சிக்கே வரலங்க, ஆட்சிக்கே வரல. அதற்கு முன்பாகவே இந்த டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க இந்த போக்சோ வழக்கில் கைதானவர்கள் பட்டியல் மிக நீளமானது எடுத்து போட்டா, டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க போக்சோ வழக்கில் கைதானவங்களோட பட்டியலை எடுத்து போட்டா இந்த காணொலி நீளமாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாம போயிடுறதுக்காக சும்மா ஒரு சில ஸ்லைடை மட்டும் காட்டுறாங்க பதிவான வழக்கை குறித்து.
அந்த குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கான். இதுக்கு வந்து டார்ச்சர் பண்ணோடனே அந்த குழந்தை விஜய் ரசிகர் தான் சார் அந்த பிள்ளையும். சரி நியாயம் கிடைக்கணும் தான் அதுவும் போராடுது, நாங்களும் போராடுறோம் வந்து.
மன்னன் எவ்வழியோ மக்கள் எவ்வழி, தலைவன் எவ்வழியோ தொண்டன் எவ்வழி, ஹீரோ எவ்வழியோ அவரோட பாலோ பண்ற ரசிகர்கள் எவ்வழி. இருக்கிற எல்லா காட்சியை விட உங்களுக்கு பிடித்த காட்சி எதுன்னு கேட்கும்போது சொன்னாரு பாத்தீங்களா எனக்கு பிடித்த காட்சி எதுன்னு. அப்பேற்பட்ட உன்னதமான வரலாற்று சிறப்புமிக்க காட்சியில் அடித்ததை பெருமையாக தாங்கி கொண்டிருக்கும் அந்த ஹீரோவை பாலோ பண்ற பேன்ஸ் இப்படிதான் இருப்பாங்க.
பாத்துக்க நீங்க பாத்துக்கிட்டு தானே நாங்க வரோம். ஏன் தள்ளுறீங்க? ஏன் தள்ளுறீங்க? ஏன் அராஜகம் பண்றீங்க? டிவிகே நல்ல கட்சிமா, டிவிகே நல்ல கட்சி.
அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சும் கிடையாதுங்க, என்னைக்குமே ஒரே பேச்சு தான். அன்னைக்கு சொல்றதான் இன்னைக்கும், இன்னைக்கு சொல்றதான் என்னைக்கும். விஜய் அவர்களுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுக்குற குரூப் சரியில்லைங்க. அக்கம் பக்கம் பார்த்து கொஞ்சமாவது பாருங்க, கிரவுண்ட் ரியாலிட்டி பிராக்டிக்கலா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி யாராவது கொடுக்கணும். ஆனா பாருங்க, கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியாம நாலு செவுத்துக்குள்ள இந்த ஸ்டோரி டிஸ்கஷன் பண்ற மாதிரி நாலு பேர் உள்ள உட்காந்தீங்கன்னு போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு பேனால மையுங்க, பேனால மையெல்லாம் பாருங்க போட்டு நல்லா ஸ்கிரிப்ட் நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்து எழுதி கொடுத்ததா அப்படியே வாசிக்கிறாரு. கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியாம. ஆனால் உண்மையில் கிரவுண்ட் ரியாலிட்டி விஜய் அவர்களுக்கு என்னன்னு தெரியுங்களா? NCRB national crime record bureau கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்குங்க. என்னங்க பண்றது? கவலைப்படாதீங்க, நான் வந்துடுறேன்னு சொல்றாரு இல்லைங்களா? கொஞ்சம் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு எட்டி பார்க்க சொல்லுங்க. நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பீரோ கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிற மாநிலங்கள்ல முதலிடம் எதுன்னு சொன்னா என்னங்க, தமிழ்நாடா? நாங்க ஒன்றும் தற்கூரி மலை கிடையாதுங்க. போற போக்குல பொத்தாம் பொதுவா டக்குன்னு அடிச்சு விட்டு போறதுக்கு ஆதாரம் இல்லாம நாகாலாந்து. நம்ம நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிற மாநிலங்கள்ல நம்பர் 1 மாநிலம் எதுன்னு சொன்னா நாகாலாந்து. இரண்டாவது பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற மாநிலம் நம்ம நாட்டில் எது தெரியுங்களா? தமிழ்நாடு. அப்ப கூட முதலிடம் இல்லைங்களே நம்ம நாட்டில் தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலத்தில். நாகாலாந்து இருக்கு இல்லைங்களா? நாகாலாந்தோட மக்கள் தொகை எவ்வளவுங்க? மிஞ்சி போனா பாருங்க ஒரு 45 லட்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு அப்படி லட்சக்கணக்கான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அல்லவே, கோடிக்கணக்கான மக்கள் தொகை. நாகாலாந்தில் உள்ள மக்கள் தொகையை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக இருக்கிற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் நம்ம தமிழ்நாடு. அதுவும் பாருங்க, அந்த புலம் பெயர்ந்தவர்கள் வேற வேற மாநிலங்கள்ல, அதுவும் பாருங்க முக்கியமாக வட மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு புலம்பெயரும் எண்ணிக்கைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சோ மற்ற மற்ற மாநிலங்கள்ல இருந்து, அதுவும் பாருங்க முக்கியமாக வட மாநிலங்கள்ல இருந்து புலம்பெயர்கிறவர்கள் தமிழ்நாட்டிற்கு அதிகமாக வரும் பொழுது அவர்களின் மூலமாக கண்டிப்பாக குற்றங்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தும் பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பாக இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய அளவில் சிறப்பாக தமிழ்நாடு கட்டுப்படுத்தி இருக்கு. பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்குங்க, கவலைப்படாதீங்க, நான் வந்துடுறேன்னு சொல்றாரு இல்லைங்களா? கொஞ்சம் இங்க வரவரு அந்த பக்கம் போய் பார்க்க சொல்லுங்க. ஷூட்டிங்காக வட மாநிலங்கள் பக்கம்லாம் போவார் இல்லைங்களா, தெரிஞ்சோ தெரியாமலாவது. அப்படி போறவர் அங்கேயே தங்கட்டும். விஜய் அவர்கள் ஒரு வருஷம் அங்கேயே தங்கிட்டு தேர்தல் வரும்போது வரட்டும், தப்பு கிடையாது. ஒரு வருஷம் வட மாநிலங்கள் பக்கம் வாழ்ந்துட்டு அப்புறம் இங்க வந்து சொல்ல சொல்லுங்களேன், கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு அங்க போய் செக் பண்ணிட்டு இங்க வந்து சொல்ல சொல்லுங்க. பெண்களுக்கு நம்ம நாட்டுல எந்த மாநிலத்துல பாதுகாப்பே இல்லாமல் போய்விட்டது என்று ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. நாம ஆடுவதும் பாடுவதும் காசுக்கு காசுக்கு காசுக்குன்ட்டு. கிட்டத்தட்ட அந்த பாட்டு எதுக்காகன்னு சொன்னா, நாம ஆடுவதும் பாடுவதும் எல்லாமே சினிமாவில பாருங்க காசுக்குன்ட்டு கோடிக்கணக்கான காசு இருக்கட்டும். அடுத்து பாருங்க, நாங்க ஆடுவதும் பாடுவதும் எல்லாமே பாருங்க ஸ்கிரிப்டுக்கு ஸ்கிரிப்டுக்கு ஸ்கிரிப்டுக்கு. அது யார் கொடுக்குற ஸ்கிரிப்டுங்க?
மோடி மோடி மோடி.
இதுவும் பாருங்க போன வாரம். இனிமே இதெல்லாம் போடக்கூடாது, இப்ப நாங்க அப்கிரேட் ஆயிட்டோம். பிஸ்கெட் ஜேபின்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி கொடுத்த ஸ்கிரிப்ட் மூலமாக ஆடுற ஆட்டங்க இதெல்லாம். அவன் ஆட்டுகின்றான் நான் ஆடுகின்றேன், அவன் ஊட்டுகின்றான் நான் உண்கின்றேன். யாரப்பா அவன் இவன் சொல்றீங்க? சினிமா டைலாக்குங்க. எல்லாத்துக்கும் சண்டைக்கு வருவீங்களா? சினிமா டைலாக் இது. ஆட்டி வைப்பதை போல ஆட்டி வைக்கும் பொம்மையை போல அப்பப்போ ஸ்கிரிப்ட் எங்கிருந்து வருதோ, பிஸ்கெட் ஜேபில இருந்து வருதோ, அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட வேண்டியதான். இது வரைக்கும் பாருங்க வந்த ஸ்கிரிப்ட்ல கட்சி பேர்லாம் சொல்லக்கூடாதுன்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஸ்ட்ராங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்ப பாருங்க, டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா? தேர்தல் நெருங்க நெருங்க நாளாவது. இப்ப பாருங்க, கட்சி பேர் சொல்லுங்கப்பா, ஸ்கிரிப்ட்ல எழுதிருக்காங்க பாருங்க, சொல்லிடுறேன் சார்.
இந்த திமுக கவர்மெண்ட், இந்த திமுக கவர்மெண்ட்.
ஸ்கிரிப்ட் ஒர்க்குங்க. பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறி போச்சுன்னு சொன்னார் இல்லைங்களா? நம்ம நாட்டில் பாருங்க, இருக்கிற மாநிலங்கள்லயே தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு அதிகப்படியான இடஒதுக்கீடு இருக்குது. நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் பெண்கள் சுதந்திரமாக வாழ்வது எங்கன்னு கேட்டா தமிழ்நாடு. பார்த்தா அப்படிலாம் தெரியலங்க. டிவிகே கட்சியை சேர்ந்த ஒரு சில தாய்மார்கள் பெண்கள்லாம் எங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றதை நாங்க பார்த்தோம் எங்க டிவியில.
எங்களுக்கு தேவை டெய்லி டெய்லி ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில போகணும், வரணும், வேலை செய்யணும். நீங்க எத்தனை பேர் வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கோ கேளுங்க. நம்பி ஆட்டோல அனுப்ப முடியுதா? நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? எல்லா இடத்துக்கும் பயம். நம்ம கண்ணுக்குள்ளாரியே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அது எல்லாமே மாறி எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீடமா நல்லபடியா வேலைக்கு போகணும் வரணும், அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அது முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா.
ஆனா பாருங்க, இவ்வளவு வேலை பார்த்த நம்ம மண்டை மேல இருக்கிற கொண்டைய வந்துட்டோமே அப்படின்னு சொல்ற கணக்காகத்தான் எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லி கொடுத்த மாதிரி அவங்க தலைவன் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை சொல்ற பெண்கள், டிவிகே கட்சிக்குள்ள இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக நின்று கொண்டுதான் சொல்லி நிற்கிறாங்க. இதே கூட்டத்தை பெண்கள் கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டு இதே மாதிரி கூட்டமா வட மாநிலம் பக்கம் போய், அது முக்கியமா பாருங்க, ஊபி போன்ற மாநிலங்கள்ல பெண்கள் கூட்டமாக நின்று கொண்டு ஏப்பா இந்த ஸ்டேட்ல பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பே இல்லாம போச்சுன்னு சொல்லி தைரியமா தைரியமா பாருங்க, யோகி அவர்கள் ஆட்சி நடத்துற அந்த மாநிலத்துல இந்த மாதிரி கூட்டமா பெண்கள் போய் இன்டர்வியூ கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்காக ஊபி? திமுக ஊபி கிடையாதுங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தோட ஷார்ட் ஃபார்ம் ஊபின்னு சொன்னோம் தெரியுங்களா? நம்ம நாட்டில் இருப்பதிலேயே அதிகப்படியான பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். நூற்றுக்கணக்கில் கிடையாதுங்க, ஆயிரக்கணக்கில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கும் மாநிலத்துல ஹையஸ்ட் ஸ்டேட் எதுன்னு சொன்னா உத்தரப்பிரதேச மாநிலம். இன்னைக்கு டிவிகே கட்சி தலைவர் விஜயை வழிநடத்தி கொண்டிருக்கும் வியூகவாதி ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு இல்லைங்களா, பிரசாந்த் கிஷோர். அந்த பிரசாந்த் கிஷோரோட சொந்த ஊர் பீகார். பீகார் பீகார் பாருங்க, அடுத்த ஹையஸ்ட் ஸ்டேட் பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள்ல. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களோட பட்டியல் NCRB national crime record bureau கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலங்களோட பட்டியலை நம்ம எடுத்து போட்டா அதுல அதிகப்படியாக பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் எந்த பக்கம்னு சொன்னா வட மாநிலங்கள் பக்கம். அதிலும் முக்கியமாக பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி புரியும் மாநிலங்களை தான் பாருங்க பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் மாநிலங்களோட பட்டியல். ஆனா பாருங்க, விஜய் போன்ற ஒரு நடிகர், நடிகரா தலைவரா ரெண்டு ஒண்ணு தானே, இருந்துட்டு போட்டு நம்ம சேர்த்தே சொல்லுவோம். விஜய் போன்ற ஒரு நடிகர் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வெளியே வாழ்ந்து கொண்டிருப்பதை போல தமிழ்நாட்டுல பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு சொல்றாரு இல்லைங்களா? உண்மையில் பாருங்க, பெண்களை குறித்து இழிவுபடுத்தி பேசுவதும் சரி, விமர்சனம் செய்வதும் சரி, பெண்களை இழிவாக சித்தரிப்பதும் சரி, பெண்களை மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்தமாகவே பாருங்க இந்த போதை பொருள், சிகரெட்டு, தண்ணி எல்லாத்தையும் இருக்கிற இபிகோல இருக்கிற அனைத்து தவறுகளையும் செய்வதற்கு மிகப்பெரிய மூலாதாரமாக இருப்பது எதுவென்றால் சினிமாவில் அமைக்கப்படுகின்ற காட்சிகள்.
இந்த பாரு, பொண்ணா லட்சணமா அழகா சேலையை கட்டி இழுத்து போத்திட்டு வந்தேன்னு வச்சுக்க, ஆம்பளைங்களாம் உன்னை பொண்ணா இல்ல மகாலட்சுமியா நினைச்சு கையெடுத்து கும்பிடுவாங்க.
இந்த வசனத்தை அப்படியே வீட்டுக்குள்ள போய் பேசினா பொண்டாட்டி செருப்பால் அடிப்பான். ஏமாந்தவங்க நம்ம தானே, அதான் நம்ம கிட்ட ஊத்திட்டு போறான்.
ஹீரோயிசம் இவங்க காட்டுறதுக்காக இபிகோல இருக்கிற அனைத்து தவறுகளையும் சர்வசாதாரணமாக செய்வதை போல இவங்க அசால்ட்டா காட்டிடுவாங்க. ஏன் ஹீரோயிசத்துக்குன்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? இந்த ஹீரோயிசம் காட்டுற ஹீரோஸோட வயது இருக்கு இல்லைங்களா, வயது அதுதான் பாருங்க ஒரு ஹீரோவோட மிகப்பெரிய மூலதனம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பெண்கள் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நொடியும் அஞ்சி அஞ்சி நடுநடுங்கி வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கும் அந்த பெண்களின் பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கையை குறித்தும், ஃபியூச்சர்ல பாருங்க வருங்காலத்துல 2026க்கு பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை கொடுக்க போடும் மாபெரும் உலகத் தலைவர் இந்த விஜயை குறித்தும், விஜய் கொடுக்க போகும் ஆட்சியை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.